ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பேக் எக்ஸசைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். லாஸ்ட் வீடியோவில் நான் வந்து ஸ்பைனல் ஃப்ளெக்ஷன் எக்ஸசைஸ் வந்து நான் போட்டிருந்தேன். இப்போ வந்து ஸ்பைனல் எக்ஸ்டென்ஷன் எக்ஸசைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பின்னாடி எப்படி மசில்ஸ் வந்து நம்ம ஸ்ட்ரென்த் பண்ண போகிறோம் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். ஒரு சிம்பிளாக ஒரு த்ரீ எக்ஸசைஸ் மட்டும்தான். எப்படி வீட்டில் இருந்தே இந்த எக்ஸசைஸ் வந்து நம்ம பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். மார்னிங் அண்ட் ஈவினிங் வந்து நீங்கள் ஒரு த்ரீ த்ரீ டைம்ஸ் மட்டும் நீங்கள் ஃபன் பண்ணாவே போதும், நல்ல ஸ்ட்ரென்த் ஆகிடும். இது வந்து எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பிஃபோர் மீல்ஸ் ஒன் ஹவர் இல்லைன்னா ஆஃப்டர் மீல்ஸ் ஒன் ஹவர் பண்ணிக்கலாம். மார்னிங் தூங்கி எழுந்திரிச்சோன்னே நீங்கள் பண்ணலாம். நைட்டு வந்து பெட் தூங்குறதுக்கு முன்னாடி பண்ணிக்கலாம் இந்த எக்ஸசைஸ். இது பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு லாங் ப்ரீத் வந்து எடுத்துக்கோங்க. அந்த மூச்சை பிடிச்சிக்கிட்டு அந்த எக்ஸசைஸ் வந்து செய்கிறதுக்கு அந்தந்த டைமில் நீங்கள் பண்ணுறதுன்னு நான் செஞ்சு காட்டுறேன், நீங்கள் அதை செய்யுங்க. இந்த ஃபஸ்ட் எக்ஸசைஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்படி படுத்துக்கணும். ப்ரோன் லைன் நம்ம சொல்கிறோம். குப்புற படுத்துட்டு பெண்ட் எல்போ வந்து பெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஹெட்டை வந்து லிஃப்ட் பண்ணிக்கோங்க மேலே. மூச்சு நல்லா இழுத்துக்கோங்க. ப்ரீத் இன் பண்ணிவிட்டு ஹோல்ட் பண்ணிவிட்டு டென் செகண்ட்ஸ் அப்புறம் விட்டுருங்க. இது repetition. Number one exercise. Number two, அதே இது நம்ம அப்படியே லிஃப்ட் பண்ணிக்கலாம். எல்போ வந்து பெண்ட் பண்ணாமல் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. ஹெட் லிஃப்ட் பண்ணிக்கோங்க. டென் செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிக்கோங்க. ப்ரீத் இன் பண்ணிட்டு செகண்ட் டைம் ரிப்பீட்டேஷன் பண்ணலாம், விட்டுடலாம். நம்பர் த்ரீ எக்ஸசைஸ், கையை வந்து ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. முன்னாடி ஸ்ட்ரெச் பண்ணிட்டு ஒன் லெக் வந்து ரைஸ் பண்ணிக்கோங்க. டென் செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிக்கோங்க. இது பண்ணுறதுக்கு முன்னாடி மூச்சு இழுத்து பிடிச்சிட்டு பண்ணுங்க. ப்ரீத் இன். ஆப்போசிட் லெக் பண்ணிட்டோம். இதே நம்ம ரிப்பீட் பண்ணிக்கலாம். காலும் எடுத்துக்கணும், ஹெட்டும் லிஃப்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஹெட்டு லிஃப்ட் பண்ணிட்டு காலும் மேலே தூக்கிக்கோங்க. முட்டி பெண்ட் பண்ணாமல் ஸ்ட்ரெயிட்டாக எடுக்கணும். நம்பர் த்ரீ எக்ஸசைஸ். இதுவே வந்து ஒரு ப்ரோக்ரஷன் ப்ரோக்ரஸிவ் எக்ஸசைஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரெண்டு லெக்கும் ஆல் டுகெதர் லிஃப்ட் பண்ணணும். உங்களால் இது முடிஞ்சால் பண்ணுங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹெட் லிஃப்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டு காலும் சேர்த்து தூக்கணும்.
டென் செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிக்கோங்க. இது பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ரீத் இன் பண்ணிக்கோங்க. திருப்பி செய்யலாம், ரிப்பீட்டேஷன். இது பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் த்ரீ எக்ஸசைஸும் நீங்கள் பண்ணிட்டு பார்க்குறப்போ பின்னாடி நல்லா பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரெச் வந்து நமக்கு கிடைக்கும். இது நம்ம ரிப்பீட் பண்ண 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 ஒரு த்ரீ டைம்ஸ் பண்ணுங்கள், நல்ல எஃபெக்டிவாக நீங்கள் பார்க்கலாம். இது ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக் வந்து சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஒன் மந்த் கழிச்சு வீடியோ லைக் பண்ணால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கொடுங்க, பட்டன் கிளிக் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். Thank you.